மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகள். எங்களுடைய இன்றைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் அரசியல் கட்சிகள் தொடர்பாக, நீங்கள் அனைவரும் அரசியல் கட்சிகள் தொடர்பாக அறிந்திருப்பீர்கள். அவங்களுடைய ஒரு 10 மார்க்ஸுக்கு அல்லது ஒரு அரைக்கட்டுரை வினாவாக அரசியல் கட்சிகள் தொடர்பாக சிறு குறிப்பு வரைக என்ற ஒரு கேள்வி வினவப்படலாம். அதற்கு எவ்வாறு நாங்கள் விடையளிக்கலாம் என்பது தொடர்பாக, அதே போல அரசியல் கட்சி என்றால் என்ன, அரசியல் கட்சியினுடைய வகிபாகங்கள் என்ன, அரசியல் கட்சியினுடைய வகைகள் என்ன மாதிரி என்பது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய இன்றைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே படிக்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே அரசியல் கட்சி என்பதை நாங்கள் படிக்கின்றதற்கு முதல் அரசியல் நிறுவனங்கள் தொடர்பாக நீங்கள் அறிமுகம் தெரிந்திருக்க வேண்டும். அரசியல் நிறுவனங்கள் என்றால் என்னவென்று சொன்னால், எந்த ஒரு சமூகத்தினதும் அரசியலானது நிறுவனமயப்படுத்தப்பட்டிருக்கும், அவை அரசியல் நிறுவனங்கள் என்று அழைக்கப்படும். இந்த அரசியல் நிறுவனங்களை நாங்கள் முறை சார்ந்த நிறுவனம், முறை சாரா நிறுவனம் என்று குறிப்பிடுவோம். முறை சார்ந்த நிறுவனத்திற்கு பாடசாலை, அரசியல் கட்சிகள், அமுக்க குழுக்கள், சிவில் சமூகங்கள் உள்ளடங்கும். அதே போல முறை சாரா நிறுவனங்களுக்கு உதாரணமாக குடும்பம், குலம், சாதிய கட்டமைப்புகள் என்பவற்றை நாங்கள் முறை சாரா நிறுவனங்களாக குறிப்பிட போறோம். அது இந்த அரசியல் நிறுவனங்களில் ஒன்றாகவும் தற்கால பிரதிநிதித்துவ ஜனநாயக உலகத்திலே இன்றி அமையாத ஒரு நிறுவனமாகவும் பிரசைகள் அரசியலிலே பங்கு பெற்றுவதற்கான ஒரு வசதி வாய்ப்பாக அமைகின்ற ஒரு நிறுவனமாகத்தான் இந்த அரசியல் கட்சிகள் காணப்படுகின்றது. முதலாவது நாங்கள் பார்க்க வேண்டியது அரசியல் கட்சி என்றால் என்ன? தேர்தல் அல்லது வேறு ஊடகத்தினூடாக நாட்டின் அரசாங்க அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்தோடு செயலாற்றும் குழுக்களை தான் நாங்கள் அரசியல் கட்சிகள் என்று சொல்லுவோம். அரசியல் கட்சி என்றால் என்ன? தேர்தல் அல்லது வேறு ஊடகத்தினூடாக நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்தோடு செயலாற்றும் குழுக்கள் அரசியல் கட்சிகள் என்று அழைக்கப்படும். இந்த அரசியல் கட்சிகள் நீண்டதொரு வரலாற்றை கொண்டிருக்கவில்லை. உங்களுடைய MCQல கூட போடுவாங்க, அரசியல் கட்சிகள் நீண்ட கால வரலாற்றை கொண்டு என்று போட்டால் அந்த விடை தவறானது. அரசியல் கட்சிகள் நீண்டதொரு வரலாறு இல்லை. அரசியல் கட்சிகள் குறுகிய கால வரலாற்றையே கொண்டிருக்கின்றது. 19ஆம் நூற்றாண்டினுடைய பின்னரை பகுதியிலே ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க நாடுகளிலும், 20ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் இலங்கை, இந்தியா போன்ற மூன்றாம் மண்டல நாடுகளிலும் அரசியல் கட்சிகள் வளர்ச்சி அடைந்தன.
எனினும் இந்த அரசியல் கட்சிகள் குறுகிய கால வரலாற்றை கொண்டிருப்பினும் தற்கால உலகத்திலே வியாபித்திருக்கின்றது அல்லது அரசியல் கட்சி தொடர்பான கற்கை நெறியானது அபிவிருத்தி அடைந்திருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு இரண்டு காரணிகள் பின்புலமாக அமைந்திருக்கின்றது. இரண்டு காரணங்களும் என்னென்று சொன்னால் பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தினுடைய வளர்ச்சியும் வாக்குரிமையின் பரவலையும் நீங்கள் குறிப்பிட போறீர்கள். அப்ப இது ஒரு ஸ்ட்ரக்சர் கேள்வியாக உங்களிடம் வினவப்படும். அரசியல் கட்சியினுடைய வளர்ச்சியிலே செல்வாக்கு செலுத்திய இரண்டு காரணிகளும் பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தினுடைய வளர்ச்சியும் வாக்குரிமையின் பரவலையும் நீங்கள் குறிப்பிடுவீர்கள். அடுத்த விடயம் பிள்ளைகள், அரசியல் கட்சியினுடைய சிறப்பியல்புகள். உங்களுக்கு தெரியும், சமூகத்திலே ஏராளமான அரசியல் நிறுவனங்கள் இருக்கு. அவற்றிலிருந்து தன்னை வேறு பிரித்து காட்டுவதற்காக அல்லது ஒரு தனித்துவமான நிறுவனமாக அரசியல் கட்சி திகழ்வதற்காக தன்னகத்தே சில சிறப்பியல்புகளை கொண்டிருக்கின்றது. சமூகத்திலே ஏராளமான அரசியல் நிறுவனங்கள் காணப்படுது. இப்ப உதாரணமா சிவில் சமூகம் இருக்கு, அமுக்க குழுக்கள் இருக்கு. இவற்றில் இருந்து தன்னை வேறு பிரித்து காட்டுவதற்காக அல்லது தனித்துவமான நிறுவனமாக அரசியல் கட்சி திகழ்வதற்காக தன்னகத்தே சில சிறப்பியல்புகளை கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது சிறப்பியல்பு அல்லது அரசியல் கட்சிகள் ஏனைய சமூக நிறுவனங்களில் இருந்து எவ்வாறு வேறுபடுகின்றது என்று கேட்டால் அரசியல் கட்சிகள் அங்கத்துவ அட்டைகளை கொண்டிருக்கும். அரசியல் கட்சிகள் அனைத்திற்கும் ஒரு அங்கத்துவ அட்டை ஒன்று காணப்படும். அதே போல அரசாங்க அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்தோடு செயலாற்றும் இந்த அரசியல் கட்சிகள் மாத்திரம்தான் இந்த அரசாங்க அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்தோடு செயலாற்ற போது. அதே போல கொள்கை ரீதியான வேறுபாடுகள், ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் காணப்படும். இந்த கொள்கை ரீதியான வேறுபாடுகள் அரசியல் கட்சிகளுக்கு குறித்தான சிறப்பியல்புகளாக காணப்படுது. அதே போல அரசாங்க கொள்கைகளுக்கு ஏற்புடைய விடயங்களிலே அரசியல் கட்சிகள் செல்வாக்கு செலுத்துகின்றன. அப்ப அரசியல் கட்சிகளுடைய சிறப்பியல்புகள் என்ன பிள்ளைகள்? கொள்கை ரீதியான வேறுபாடுகள் காணப்படும், அரசாங்கத்திற்கு ஏற்புடைய விடயங்களிலே கவனம் செலுத்துகின்றது, அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கம் கொண்டது, அங்கத்துவ அட்டைகளை கொண்டிருக்கும் என்றதை நீங்கள் குறிப்பிடுவீர்கள். அடுத்த விடயம் அரசியல் கட்சியினுடைய வகைகள் தொடர்பாக. அப்ப இந்த அரசியல் கட்சிகளை நாங்கள் பிரதானமாக நான்காக வகைப்படுத்தலாம். முதலாவது வகைப்பாடு பொதுமக்களை அடிப்படையாக கொண்ட கட்சிகள் மற்றும் உயர்குழாமினரை அடிப்படையாக கொண்ட கட்சிகள். இரண்டாவது வகைப்பாடு பொதுமக்களின் கருத்துக்களை ஒழுங்கமைக்கும் கட்சிகள் மற்றும் பொதுமக்களின் கருத்துக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் கட்சிகள். மூன்றாவது வலதுசாரி கட்சிகள் மற்றும் இடதுசாரி கட்சிகள். நான்காவது வகைப்பாடு அரசியலமைப்பு சார் கட்சிகள் மற்றும் புரட்சிகர கட்சிகள். அப்ப இந்த அரசியல் கட்சியினுடைய வகைப்பாடுகளிலே அரசியல் கட்சிகளை பண்பின் அடிப்படையிலே வகைப்படுத்துகின்ற ஒரு கட்டமைப்பு வினா உங்களிடம் முன்வைக்கப்பட்டால் நீங்கள் சொல்ல வேண்டும், உயர் குழாமினரை அடிப்படையாக கொண்ட கட்சிகள், பொதுமக்களை அடிப்படையாக கொண்ட கட்சிகள். அதே போல அரசியல் கட்சிகளை கருத்தியலின் அடிப்படையிலே வகைப்படுத்த சொன்னால் வலதுசாரி கட்சிகள், இடதுசாரி கட்சிகள் என்று வகைப்படுத்துவீர்கள். வலதுசாரி கட்சிகள் என்று சொன்னால் தாராண்மைவாதம் என்ற அரசியல் கருத்தியலை பின்பற்றுகிற கட்சிகள் வலதுசாரி கட்சிகள் என்று அழைக்கப்படும். அதே போல சம உடைமைவாத கருத்தியலை பின்பற்றுகின்ற அல்லது சோசலிசம் என்ற அரசியல் கருத்தியலை பின்பற்றுகின்ற அரசியல் கட்சிகளை நாங்கள் இடதுசாரி கட்சிகள் என்று சொல்லுவோம். அப்போ இலங்கையிலே முதலாவதாக தோற்றம் பெற்றிருக்கின்ற இடதுசாரி கட்சி எதுவென்று சொன்னால் லங்கா சமசமாஜ கட்சி. அதே போல இலங்கையிலே தோற்றம் பெற்ற முதலாவது வலதுசாரி கட்சி, அதாவது தாராண்மைவாத எண்ணக்கருவி அல்லது தாராண்மைவாத அரசியல் கருத்தியலை பின்பற்றுகின்ற அல்லது பின்பற்றிய அரசியல் கட்சி என்று சொன்னால் இலங்கை ஐக்கிய தேசிய கட்சியை நீங்கள் குறிப்பிட போறீர்கள். அடுத்தது விடயத்துக்குள்ள நாங்கள் போக போகின்றோம். உலகத்திலே காணப்படுகின்ற கட்சி முறைகள் தொடர்பாக. அப்போ இந்த உலகத்திலே கட்சிகளினுடைய எண்ணிக்கைக்கேற்ப அவை பலவாறு வகைப்படுத்தப்படும். இதிலே மாணவர்கள் விடுகின்ற தவறு என்னென்று சொன்னால் அரசியல் கட்சியினுடைய வகைகள், அரசியல் கட்சியினுடைய முறைகள், இவை இரண்டிற்கும் இடையிலே தெளிவான வேறுபாடுகள் காணப்படுறதில்லை. மாணவர்கள் இதனால அந்த புள்ளிகளை இழக்கிறார்கள். நீங்கள் வடிவாக புரிஞ்சு கொள்ளணும். அரசியல் கட்சியினுடைய முறைகள் என்று கேட்டால் அல்ல உலகத்திலே காணப்படுகின்ற அரசியல் கட்சிகளை 5 முறைகள் காணப்படுகின்றன. அவை எவை என்று கேட்டால் தனி கட்சி, இரு கட்சி, பல கட்சி, ஆதிக்கமுள்ள தனி கட்சி, ஆதிக்கமுள்ள இரு கட்சி முறை. அப்ப இந்த தனி கட்சி முறை என்பது எந்த மாதிரியான நாடுகளுக்கு அல்லது எந்த அரசியல் கருத்தியலை பின்பற்றுகின்ற நாடுகளிலே பின்பற்றப்படுகின்ற ஒரு பண்பு என்று சொன்னால், எங்கே ஒரு தனிக்கட்சி முறை காணப்படும் என்று சொன்னால் சமவுடைமைவாத சித்தாந்தத்தை அல்லது சமவுடைமைவாத அரசியல் கருத்தியலை பின்பற்றுகின்ற நாடுகளிலே தான் தனிக்கட்சி முறை என்பது காணப்பட போகுது. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இது ஒரு MCQல வரலாம். என்றால் சம உடைமை அரச மாதிரியிலே நீங்கள் படிச்சிருப்பீங்கள். ஒரு சம உடைமை அரச மாதிரியிலே அல்லது சம உடைமைவாத நாடுகளிலே தனிக்கட்சி முறை என்பது பின்பற்றப்படும். உதாரணமாக சீனாவிலே காணப்படுகின்றது தனிக்கட்சி முறை. சீனாவிலே காணப்படுகின்ற கட்சியினுடைய பேர் என்னன்னு சொன்னால் சீன கம்யூனிஸ்ட கட்சி. அவர்களுக்கு ஒரே ஒரு நோக்கம், சமத்துவத்தை ஏற்படுத்துவது. அவர்களுக்கு ஒரே ஒரு கொள்கை, சமத்துவம். ஆகவே அங்கே ஒரே ஒரு கட்சி தான் காணப்படுது. அடுத்ததாவது அரசியல் கட்சியினுடைய வகிபாகம். அப்ப வகிபாகம் என்றால் பணிகளை குறிக்கின்றது. அப்ப தற்கால நவீன யுகத்திலே, தற்கால ஜனநாயக உலகத்திலே அரசியல் கட்சியினுடைய வகிபாகங்கள் அளப்பெரியது. பரந்துபட்ட பணிகளை இந்த அரசியல் கட்சிகள் எங்களுக்கு செய்து தருகின்றது. அப்ப இந்த அரசியல் கட்சியினுடைய பிரதான வகிபாகம் என்னன்னு சொன்னால் பிரதிநிதித்துவம் செய்தல். எங்கள் பிரசைகளாகிய எங்கள் அனைவரையும் பிரதிநிதித்துவம் செய்வது அரசியல் கட்சியினுடைய ஒரு பிரதான வகிபாகம். அதே போல அரசியல் உயர்குழாமினரை உருவாக்குதல். இந்த அரசியல் கட்சிகளிலே இருக்கின்றவர்கள் உயர்குழாமினராக, அதிலும் அரசியல் உயர்குழாமினராக ஒரு ஜனாதிபதியாக அல்லது அமைச்சர்களாக மாற்றுவதற்கேற்ப பயிற்சி வழங்குவதும் இந்த அரசியல் கட்சியினுடைய ஒரு பணியாக காணப்படும். மூன்றாவது, சமூக குழுக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்தல். ஒவ்வொரு ஒரு சமூகங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு தேவைகள் இருக்கலாம். அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதும் அரசியல் கட்சியினுடைய ஒரு வகிபாகமாக இருக்கு அல்லது அரசியல் கட்சியினுடைய ஒரு பணியாக இருக்கு. அதே போல பொதுமக்களை அரசியலிலே ஈடுபடுத்தல், பொதுமக்கள் அரசியலிலே பங்கு பெற்றுவதற்கு இந்த அரசியல் கட்சிகள் ஒரு வசதி வாய்ப்பாக காணப்படுது. அதே போல அரசாங்க செயற்பாடுகளை ஒழுங்கமைத்தல், இதைவிட மேலதிகமாக பொதுக் கொள்கை தொடர்பாக விமர்சனம் செய்தல், பொதுக் கொள்கையை அரசியல் நிகழ்ச்சிக்குட்படுத்தல், பொதுமக்களினுடைய பிரச்சனைகளை அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்தல் என்று பல்வேறுபட்ட பணிகளை இந்த அரசியல் கட்சிகள் தற்கால உலகத்திலே ஆற்றி வருகின்றன. அப்ப உங்களிடம் ஒரு 10 புள்ளிக்கான ஒரு கேள்வி வினவப்படுகின்ற போது உங்களுக்கு அறிமுகம் எத்தனை புள்ளிக்கு கிடைக்க போகுதுன்னு சொன்னால் 2 புள்ளி அறிமுகத்திற்கு கிடைக்கும், முடிவுரைக்கு 1 புள்ளி, மிகுதி புள்ளிகள் உங்களுடைய உள்ளடக்கத்துக்கு கிடைக்க போகுது. அப்ப அரசியல் கட்சிகள் தொடர்பாக உங்களிடம் ஒரு வினா முன்வைக்கப்படுகின்ற போது நீங்கள் அரசியல் நிறுவனங்கள் தொடர்பாக அறிமுகப்படுத்துவது ஆரம்பிக்கும். உதாரணமாக அப்படி எழுதலாம் இதுக்குன்னு சொன்னால், தற்கால ஜனநாயக உலகிலே எந்த ஒரு சமூகத்தினதும் அரசியலானது நிறுவனமயப்படுத்தப்பட்டிருக்கும். அவை அரசியல் நிறுவனங்கள் என்று அழைக்கப்படும். அவற்றை நாங்கள் முறைசார் நிறுவனம், முறைசாரா நிறுவனம் என்று இரண்டாக வகைப்படுத்துவோம். சமூகத்திலே காணப்படுகின்ற அரசியல் நிறுவனங்களாக அமுக்க குழுக்கள், சிவில் சமூகங்கள், அரசு, அரசாங்கம் மற்றும் அரசியல் கட்சிகள் காணப்படுகின்றன. தற்கால உலகத்திலே பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தின் அத்தியாவசியமானதும் அடிப்படை அம்சமாகவும் அரசியல் கட்சிகள் காணப்படுகின்றன. அரசியல் கட்சிகள் என்பது தேர்தல் அல்லது வேறு ஊடகத்தின் ஊடாக நாட்டின் இறைமை அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்துடன் செயலாற்றும் குழுக்கள் அரசியல் கட்சிகள் என்று அழைக்கப்படும். இந்த அரசியல் கட்சிகளுக்கு நீண்டதொரு வரலாறு கிடையாது. இந்த அரசியல் கட்சிகள் 19ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க நாடுகளிலும், 20ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே இலங்கை, இந்தியா போன்ற மூன்றாம் மண்டல நாடுகளிலும் தோற்றம் பெற்றது. எனினும் தற்கால உலகத்திலே அரசியல் கட்சிகள் வியாபித்திருக்கின்றது என்று சொன்னால், அல்லது அரசியல் கட்சிகள் தொடர்பான கற்கை நெறி அபிவிருத்தி அடைந்திருக்கின்றது என்று சொன்னால், அதற்கு இரண்டு காரணிகள் பின்புலமாக அமைந்திருக்கின்றது. பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தினுடைய வளர்ச்சி, இரண்டாவது வாக்குரிமையின் பரவல். அரசியல் கட்சிகள் ஏனைய சமூக நிறுவனங்களில் இருந்து தன்னை வேறுபடுத்தி காட்டுவதற்காக சில சிறப்பியல்புகளை கொண்டிருக்கின்றது. அங்கத்துவ அட்டைகளை கொண்டிருக்கும், அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்தோடு செயலாற்றும், கொள்கை ரீதியான வேறுபாடுகளை கொண்டிருப்பதோடு அரசாங்கத்திற்கு ஏற்புடைய விடயங்களிலே கவனம் செலுத்துகின்றது. அரசியல் கட்சிகளை அவற்றின் தன்மைக்கேற்ப, அவற்றின் பண்பிற்கேற்ப, அவற்றின் கருத்தியலுக்கேற்ப நாம் பலவாறு வகைப்படுத்துவோம். உயர் குழாமினரை அடிப்படையாக கொண்ட கட்சிகள், பொதுமக்களை அடிப்படையாக கொண்ட கட்சிகள், பொதுமக்களின் கருத்துக்களை ஒழுங்கமைக்கும் கட்சிகள், பொதுமக்களின் கருத்துக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் கட்சிகள். அடுத்தது புரட்சிகர கட்சிகள், அரசியலமைப்பு சார் கட்சிகள், வலதுசாரி கட்சிகள் மற்றும் இடதுசாரி கட்சிகள். அரசியல் கட்சிகளை பண்பின் அடிப்படையிலே உயர் குழாமினர் அடிப்படையாக கொண்ட கட்சிகள், பொதுமக்களை அடிப்படையாக கொண்ட கட்சிகள் என்றும், அரசியல் கருத்தியலுக்கேற்ப வலதுசாரி கட்சிகள் மற்றும் இடதுசாரி கட்சிகள் என்று வகைப்படுத்துவோம். வலதுசாரி இலங்கையிலே காணப்பட்ட அல்ல இலங்கையிலே காணப்படுகின்ற முதலாவது வலதுசாரி கட்சியாக ஐக்கிய தேசிய கட்சியும், இலங்கையிலே காணப்படுகின்ற முதலாவது இடதுசாரி கட்சியாக லங்கா சமசமாஜ கட்சியும் காணப்படுகின்றது. உலகத்திலே காணப்படுகின்ற அரசியல் கட்சி முறைகள் 5 வகைப்படும். தனிக்கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை, ஆதிக்கமுள்ள தனிக்கட்சி முறை, ஆதிக்கமுள்ள இரு கட்சி முறை. சமவுடைமைவாத சித்தாந்தத்தை பின்பற்றுகின்ற நாடுகளிலே தனிக்கட்சி முறை என்பது பின்பற்றப்படுகின்றது. உதாரணமாக சீனாவிலே ஒரே ஒரு கட்சி, கம்யூனிஸ்ட கட்சி மட்டும்தான் காணப்படுகின்றது. அடுத்த சொல்ல போறீங்கள், அரசியல் கட்சி தற்கால உலகத்திலே ஆற்றுகின்ற வகிபாகம் அளப்பெரியது. பிரதிநிதித்துவம் செய்தல், அரசியல் உயர்குலாமினரை உருவாக்குதல், ஆட்சேர்ப்பு செய்தல், பொதுமக்களினுடைய பிரச்சனைகளை அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்தல், பொதுக் கொள்கையினுடைய விளைவுகள் தொடர்பாக விழிப்புணர்வு செய்தல், அரசாங்க செயற்பாடுகளை ஒழுங்கமைத்தல் என பல்வேறுபட்ட பணிகளை தற்கால உலகத்திலே அரசியல் கட்சிகள் ஆற்றுகின்றன. முடிவுரையில் நீங்கள் சொல்லலாம், ஒரு ஜனநாயகத்தினுடைய ஸ்திரத்தன்மைக்கு அல்லது ஒரு ஜனநாயகத்தினுடைய நிலைப்புத்தன்மைக்கு ஒரு நாட்டிலே பல அரசியல் கட்சிகள் போட்டித்தன்மையுடன் செயலாற்றுவது அவசியமானதாகும். தற்கால உலகத்திலே அரசியல் கட்சியினுடைய பணிகள், அரசியல் கட்சியினுடைய பரவல் இல்லை ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துகின்ற அல்லது ஜனநாயகத்தினுடைய ஒரு குறிகாட்டியாக அமைவதோடு பிரசைகள் அரசியலிலே பங்கு பெற்றுவதற்கான ஒரு களமாக அமைகின்றது என்று நீங்கள் இதற்கு முடிவுரை எழுதினீங்கள் என்றால் உங்களால் பூரணமான ஒரு புள்ளியை பெற்றுக்கொள்ள முடியும். புரிந்ததா பிள்ளைகள் இந்த அரசியல் கட்சிகள் தொடர்பாக? அப்ப உங்களிடம் ஒரு ஸ்ட்ரக்சர் கலியாக அரசியல் கட்சியினுடைய சிறப்பியல்புகளை கேட்கலாம், அல்லது அரசியல் கட்சிகளை பண்பின் அடிப்படையிலே வகைப்படுத்துக என்று கேட்கலாம், அரசியல் கட்சிகளை கருத்தியலின் அடிப்படையிலே வகைப்படுத்த சொல்லி கேட்கலாம், அல்லது அரசியல் கட்சிகளை வகைப்படுத்துக என்று கேட்கலாம். அதே போல அரசியல் கட்சியினுடைய வகிபாகம் தொடர்பாக கேட்கலாம், உலகத்திலே காணப்படுகின்ற அரசியல் கட்சி முறைகளை தருக என்ற ஒரு கேள்வி வினவப்படலாம். அதே போல இந்த அரசியல் கட்சியினுடைய வளர்ச்சியிலே செல்வாக்கு செலுத்திய இரண்டு காரணிகளையும் குறிப்பிடுகின்ற ஒரு கட்டமைப்பு வினா வினவப்படலாம். இது கடந்த காலங்களிலே வினவப்பட்டிருக்கு, இது ஒரு கட்டுரை வினாவாக வந்திருக்கின்றது. அதே போல கட்டமைப்பு வினாவாக.
பல்வேறு வினாக்களாக பல பல கோணங்களில் இந்த வினாக்கள் வினவப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதை நீங்கள் வடிவா படிச்சீங்களாக இருந்தால் உங்களால் அதிகளவான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா பிள்ளைகள்? அவங்களுடைய இன்றைய வகுப்பிலே நாங்கள் அரசியல் கட்சிகள் படிச்சு நாங்கள் அடுத்த வகுப்பிலே நாங்கள் வேறொரு தலைப்போடு சந்திப்போம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். Thank you பிள்ளைகள்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.